தன்னடக்கமும் தன்னம்பிக்கையும் கொண்டு நல்ல தலைமை பண்போடு துடிப்பாகவும் முனைப்பாகவும் செயலாற்றி வரும் புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran பிறந்த நாள் இன்று. இந்நாளில் அவர் சமூக நலத்தோடு ஆற்றி வரும் பணிகள் குறித்து சற்றே விரிவாக பார்க்கலாம்.
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும் என்ற மகாகவி பாரதி வரிகளுக்கு ஏற்ப சுயநலம் கொண்ட சமூகத்தில் பொதுநலத்தோடு வாழும் ஒரு சிலரில் சுட்டு விரல் காட்டும் தூரத்தில் சட்டென தெரிபவர்களில் புதுவை சட்டமன்ற உறுப்பினர் GNS ராஜசேகரனும் ஒருவர். சிறுக சிறுக சேகரித்து பெரும் கூடாய் நிற்கும் தேன் போல உழைப்பால் உயர்ந்து பெரும் குழுமத்தின் தலைமைகளில் ஒருவராக திகழும் இவர் தனி திறமை, தனி ஆளுமை, தனி மதிப்பு, தனித்துவம், தன்னடக்கம் கொண்ட தலைவராக ஓர் இளைய படைக்கு தலைமையேற்று இருக்கிறார். என்னை விட யாரும் உயர்ந்தவர்கள் இல்லை என்பது தலைகணம், என் போல் எல்லோரும் உயர்ந்தவர்களே என்பது தலைமை குணம் என்பது போல அனைவரையும் மதிக்க தெரிந்த அன்புக்குரிய GNS Rajasekaran பல தலைமுறைகளை காக்கும் நிழல் தரும் மரங்களை பல்லாயிரக்கணக்கில் தமிழகத்திலும் புதுவையிலும் நடவு செய்து தூய்மை பாரதத்தை உருவாக்க துடிப்புடன் செயல்பட்டு வருகிறார். இயற்கையை நேசிக்க தெரிந்த இந்த மனிதர் ஏழ்மையில் வாழ்பவர்களின் வலிகளை புரிந்தவர், அவர்களின் புனர்வாழ்வுக்கு புதிய விடியலாயிருந்தவர். அதனால்தான் கொரோனா காலம் தொடர்ந்து கொடிய புயல் மழை காலங்கள் வரை வாடிய மக்களின் துயரை துடைப்பதற்காக தேடிச் சென்று பல உதவிகளை புரிந்து இருக்கிறார். உழைப்பற்று ஓலை குடிசையில் ஒடுங்கியிருந்த மக்களுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை என தன்னால் முடிந்த எண்ணற்ற உதவிகளை செய்துள்ளார், செய்து கொண்டும் இருக்கிறார், இன்னும் செய்ய காத்திருக்கிறார் என்பதில் அணு அளவும் ஐயமில்லை. விவசாய குடும்பத்தில் பிறந்த இவர் விளை நிலங்களில் வியர்வை சிந்தி பாடுபடும் தொழிலாளிக்கு என்றும் துணையாயிருக்கிறார். விவசாயிகளின் துன்பங்களை துடைத்தெறியும் முயற்சியில் பாசன கால்வாய்களை தூர்வாரியும் விதைகள் முதல் உரங்கள் வரை அளித்தும் விவசாயிகளின் நேசமிகு நண்பனாக விளங்குகிறார். இதனோடு இந்த தேசம் விவசாயிகளுக்கு அளித்திருக்கும் சலுகைகளை பெற்றுத் தருவதற்காக தனி குழுக்களை அமைத்து செயலாற்றி வருகிறார் சிறப்புமிக்க GNS Rajasekaran. Corona என்னும் பேரிடர் காலத்தில் மருத்துவமனை முதல் தூய்மையாளர்கள் வரை 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அத்தியாவசியமான பொருட்களை அளித்து சமூக பணியில் பெரும் பங்காற்றினார். அரசியலுக்காக மக்களை சந்தித்தார் என்பதை விட மக்களின் நலனுக்காக அரசியலில் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டார் என்பதுதான் நிஜம்.
புதுவை அரசின் மூலமாக அரசின் திட்டங்களை அநேகப்பட்டவர்களுக்கு கொண்டு சென்ற பெருமை இவரையே சேரும். கிராமப்புற மாணவர்கள் சிறந்த கல்வியோடு விளையாட்டுத் துறைகளிலும் மின்ன வேண்டும் என்பதற்காக எழுது பொருள்களையும் விளையாட்டு சாதனங்களையும் அன்போடு அளித்து மாணவர்களை ஊக்கப்படுத்துவதில் முன்னின்று சாதனை படைத்து வருகிறார். வயிற்று இருளுக்கு விளக்கேற்றி கல்விக்கு வாய்க்கால் வடிக்கும் சிறந்த விவசாயியான இவர் ஆண்டுதோறும் கல்வியில் முதன்மை இடங்களை பெற்றவர்களுக்கு தன் அறக்கட்டளை மூலம் பரிசுகளையும் பாராட்டுதல்களையும் அளித்து இன்னும் உயரத்திற்கு செல்ல ஊக்குவித்து வருகிறார். கல்வி கதவு திறந்தால் கஷ்டத்தின் நிலை சிறைப்படும், அறிவு கதவு திறந்தால் அறியாமையின் இருள் அகலும் என சுடர்விட்டு சூரிய வெளிச்சமாய் சுற்றி பரவும் அறிவொளியை அள்ளி வழங்குவதில் இவர் முன்னின்று செயலாற்றி வருகிறார். கல்வி நிறுவனங்களை திறம்பட நடத்தி வரும் இவர் ஏழை எளிய மாணவர்கள் நீட் தேர்வில் வெற்றி பெற்று மருத்துவராக வேண்டுமென்ற கனவை நினைவாக்கும் விதமாக பயிற்சி மையங்கள் நடத்துவதற்கான உதவித் தொகையையும் அளித்து அவர்கள் மீது அளவில்லாத அக்கறையை செலுத்தி வருகிறார். வாழ்க்கைக்கு உதவுவதை விட வாழ வழிகாட்டி தருதலே உயர்விலும் உயர்வு என்பதற்கேற்ப பலருக்கு வேலை வாய்ப்புகளை அளித்து அதன் மூலம் பல குடும்பங்களுக்கு நல்ல வழிகாட்டியாய் விளங்கி வருகிறார் GNS Rajasekaran. தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் நாளில் அனைத்து சமூகத்தினரும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்ற சமநோக்கு பார்வையுடன் திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட அனைத்து சமுதாய மக்களுக்கும் பொங்கல் பரிசு அளித்து அவர்களின் மகிழ்ச்சியில் இவர் நெகிழ்ச்சியடைந்தார். சிறப்பான செயல்பாடு அங்கீகாரத்தை தரும், அங்கீகாரம் மரியாதையை தரும், மரியாதை பதவியை தேடி தரும் என்பதைப் போல பல நிலைகளை கடந்து சட்டமன்ற உறுப்பினராக நலத்திட்ட நாயகராக நிலை பெற்று இருக்கும் அவருக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.